பூபா செந்தாமரை போல் மலர்ந்திருக்கக்கூடிய உன் முகமானது இப்போது வாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன?
அண்ணா
துரியோதனா,
அண்ணா அண்ணா
அழுவாத அழுவாத.
ஏற்கனவே அறிவில் சிறந்த பெரியோர்கள் எல்லாம் உங்களுக்குள் சண்டையிட்டு மடிய வேண்டாம் என்று
ஆ
சரி சரி.
சொன்னார்களே, அந்த சொல்லானது என் செவிக்கு இன்பம் இல்லாமல் போய்விட்டது.
சொன்னாங்களே. ஆஹா
மரத்தை வெட்டி மேலே சாய்த்து கொள்ளும் பாவனையாய் எமது குலத்து மைந்தர்களையும் குருக்களையும் அண்டி பிழைக்க வந்த ஏழை எளியவர்களையும் இப்படி மட்டும் மீதமில்லாத சேனைகளும் மடிய செய்தே நீ.
ஆஹா ம் குருக்களையும் ஆஹா டேடா இர்றா இர்றா. இதே புலக்கணியை சேர்ந்த இன்னும் முருகன் சாந்தி முருகன் சாந்தின்னு சொல்லக்கூடிய இருவர் அது ஐயா ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் அப்படி என்று கம்பெனியாக குடும்ப ரூபாய் இருநூத்தி ஒரு சுபேஜயம்.
ஆ முருகன் சாந்தி. ஆ ஆமா. ஆ ஆ நூறு ரூபாய் தான் கொடுத்தா முருகன் இவரே சொல்றாரு.
தாய் தாய் இப்ப ஏன் அழுவுற, ஏன் புலம்புற, யாரை கண்டு நீ பயப்படுற?
அதாவது பாண்டவர்கள் நம் சேனையெல்லாம் கொன்று, அதாவது இதுவரைக்கும் எழுபத்தி மூணு தம்பிமார்கள் செத்திருக்கிறார்.
ஆ இப்ப பாண்டவாளை நினைத்து நீ மனம் கலக்கிறாய்.
பாண்டவர்கள் நினைச்சுதான் அழுகிறார்.
அதை அதை வந்து மூன்று வருடமா
யார் அவனுவோ?
நான் கூட எதுக்கே புலம்புறான், எதுக்கு அழுகுறான்னு பார்த்தா ஒரு நாளா ரெண்டு நாளா பதிமூன்று வருஷமா நிக்க நெயில் இல்லாம,
ஆ ஆ வருமா? ஆமா.
இல்லாமல்
குடிக்க தண்ணி இல்லாம, சாப்பிட அன்னம் இல்லாம, காடோ வனவாசம், காய்கனியை புசித்து சுனநீரை அழிந்து காட்டிலும் மேட்டிலும் முள்ளிலும் படுத்து உறங்கிய பஞ்ச பாண்டவரை கண்டு அஞ்சு
தண்ணி இல்லாம. ஆமா. ஆ புசித்து ம் ஆ போயங்கண்ணா போயண்ணா.
இவ்வளவு யாரால் நின்று தெரியுமா? வஞ்சாகனான நந்தா கோபால கண்ணன் நெஞ்சில் நிறைந்தபடி முடித்தாதே, நெஞ்சில் நினைத்தபடி எந்த நேரம் வஞ்சனையும் சூதும் கபடும் கற்ற கல்வனாகிய கண்ணன் அல்லவா பாண்டவர் பக்கமாயிருந்து ஜெயமாக்கி வருகிறான்.
ஆஹா.
ஆ ஆமா ஆ பிழைக்க வேண்டும்,
அவன் எண்ணத்தில் யார் யார் சாக வேண்டும், யார் யார் பிழைக்க வேண்டும், எதை எதை எப்படி செய்ய வேண்டும் என்று அவன் எண்ணத்தில் எப்படி நினைத்தானோ அதே போல் நம் சேனையெல்லாம் அடித்து வருகிறான்.
ஆ எப்படி?
டேய் டேய், நான் ஓட ஓட பேச வரல.
ஆ
ஆமா
அடுத்த வீட்டு கதை எனக்கு தேவையில்லாத்து.
ஆ
கறந்த பால் காம்புக்கு ஏறாது, சத்தம் திரும்பி வீட்டுக்கு வர மாட்டோம்.
ஆமாங்க, ஏறாது, வரமாட்டோம்.
முடிஞ்சது முடிஞ்சு போச்சு.
ஆ
முடிஞ்சு போச்சு.
ஆனா பதினாலு நாள் அமரில என்னோட அமராடக்கூடிய ஆள் யார்?
அந்த அர்ஜுனன் வருகிறான்.
யாரு?
அர்ஜுனன்
அடகதி வேற நின்று அட பேமானி ராஸ்கல். அர்ஜுனனா வரோம், அந்த பேடி பையனா வரோம்.
அந்த பேடி பையன் வந்து என்ன பண்ண போறான்?
டேய், அந்த பேடி பையன் பதினேழுல என்கிட்ட சண்டைக்கு வந்தா நான் சும்மா இருப்பேனா?
ஆ எப்படியா?
நான் என்ன பண்ணுவேன்?
என்ன
இந்த அறாவா வானத்தை விட்டு நடுப்பேனே. அர்ஜுனன் வந்தா நான் இன்னைக்கு விட்டாலும் காண்டாவனத்தில் தா அதை வாழ அறுபட்டு வந்தது தச்சகனோட பிள்ளை இதோ அரவன் சொல்லக்கூடிய இந்த நாகேந்திரன் விடமாட்டார், விடமாட்டார்.
வந்தா? ஆமாங்க, நம்ம கிட்ட. ஆ ஆமா ஆமா. ஆ பாம்பு பாம்பு ஸ்னேக் நம்ம கிட்ட.
எப்ப வருவான் வருவான்னு எதிர்பார்த்து தூங்காத இருப்பாரு.
ஆ தூங்க
அப்படியே ஓடி ஓடி.
பஞ்சாபதாங்காலைவர்
செலவு பண்ணி ஒரு நாளைக்கு முந்நூறுவா ரெடி பண்ணி வைக்கிறான்.
இளையான் பலாத்தால் வீண அஞ்சாமல் சேனையெல்லாம் அஞ்சாமல் சேனையெல்லாம் அந்த எடையன் சிவத்தினால் இந்த வீமனுக்கான தட்டி பையன்.
ஆஹா
அதாவது
ஆஹா எப்பா எது
பேச பேச பேசப்பா.
நாம நூறு பேர் அண்ணன் தம்பி, எழுபத்தி மூணு பேரை இது வரைக்கும் கொண்டுவிட்டான்.
ஆஹா
ஆமா,
கொண்டுட்டான்.
இன்னும் இருக்கிறது இருபத்தி ஏழு பேர்.
இருபத்தி ஏழு பேர் இருக்கான்.
இவன் எல்லாம் ஆண்டு போயிட்டானு.
ஆமா,
நாம மட்டும் என்ன பண்ண போறோம்?
நம்மளும் மாட்டு தான் போக போறோம்.
ஓ, இவன் சொல்றான் என்ன, நேற்று பதினஞ்சு நாள் வரை அந்த அர்ஜுனன் வீமன் துணையை கொண்டு
ஆ ஆ ஆ
ம்
கொண்டு ஆ
அந்த பகவான் சூழ்ச்சியாக எல்லாத்தையும் கொண்டுட்டான்.
ம் ஆமா,
அப்படி அப்படி பயம்.
அது மாதிரி என்னையும் கொண்டுடுவான், சதி செய்திடுவான்.
ஓ சதி என்று
அப்படி அன்று அட போட பேமானி ராஸ்கல், அதை சதி செய்ய வேண்டும் என்று வந்தாலே மயக்கத்தில் வந்தாலே அவன் சமத்தங்காரி அமலை விடுவேன்றோ.
ஏதாவது சூழ்ச்சி செய்திருவான், சதி செய்திருவான்.
உங்க ரெண்டு பேர் சண்டி ஏன் மாதிரி என்ன புடுங்குறீங்க?
ஹாய் மணல் உன்னை அடிச்சா, மணல் உன்னை அடிச்சா
இல்ல நீ அடிக்கல.
இப்பதான்
இப்பயா அந்த கம்யூனிட்டி தேவடியா பையன்
இப்பதான்
ம்
அந்த பகவான் மட்டும் நாளைக்கு அர்ஜுனன் கூட வந்து என்னை சதி செய்யணும் வந்தா மொத
ஆ ம்
இரவில் தனீராய் நம்ம இருவார் உயிரை கொண்ட
என்னமும் கொள்ளுவான் யாதவனே அப்படின்றான்.
ஆ அப்படி கோவிந்தன் சொல்றாரு.
படை மிகுந்தவன் கௌரவர் படையில் பலம் பொருந்தியவன் கர்ணன், அதாவது துரியோதனன்.
ஐயோ ஐயோ
இருவரும் ஏதாவது சூழ்ச்சி செய்து இரவில் வந்து நம்மளையும் கொன்றுவானா, ஏதாவது சூழ்ச்சி பண்றானா தெரியல.
துரியோதனா துரியோதனா தம்பி தம்பி இத்தானை நாளாய் ஒருவர் தாத்தானு மாயிருந்த தாத்தானு மாயிருந்த முதல் நாள் யுத்தத்தில் முதல் கொண்டு நேற்று பதினைந்து நாள் வரை
ஆ இருந்தாலும் அண்ணா
ஆ
எப்போது எனக்கு சேனாதிபதி பட்டம் கொடுப்பாய் கொடுப்பாய் என்று எதிர்பார்த்த வண்ணமாயிருந்தேன்.
ஆமா சரி.
கொடுக்கவில்லை. பதினாறாம் நாள் சாயந்தர வேளையிலே சேனாதிபதி பட்டம் கொடுத்தாய் அல்லவா?
ஆ
ஆமா,
நீ தழுவுடன் வீட்டை தாராய் போய் வார.
ஃபர்ஸ்ட் பால் இங்க பால் இங்க தானே போகுது. ஃபர்ஸ்ட் பால் தானே வர மாதிரி இருந்துச்சு.
இல்ல இப்ப நான் வரலன்னா பால் வந்துருப்பானா?
ஏய், எடுத்தாம கொடுத்தா நான் போறேன், நான் போறேன், நான் போறேன்.
நீ போதான் போற காலைல இரு.
அண்ணா அரவா கொடியாரித்து
ஆ
இல்லைன்னா குடிங்க, போயிட்டு வந்து ஒரு ஃபுல்லாக வாங்கிட்டு வந்து குடிங்க, நல்லா இருக்கும்.
முரசு கொடி வீலங்க
இன்னும் கொஞ்சம் வேகமாக தட்டினா ஏந்துருவேன் நல்லா.
என்ன கொள்வான் அந்த யாதவனோ,
இன்னொரு
என்ன கொள்வான் அந்த
ஏதோ
யாதவன் இருக்கின்றானே அந்த தட்டி பயிலாகி அர்ஜுனனை வைத்து, அதாவது தர்மனுடைய நம்ம அரவக்கொடியை அறுத்து
ஆஹா ஆஹா ஆஹா
அறுத்து
தர்மனுடைய முரசக்கொடியை பறக்க விட்டுறானோன்னு பயமா இருக்குது.
ஏண்டா பேமானி ராஸ்கல், நான் குருச்சாத்திரா பூமிக்கு போய் சும்மா வந்தாதானே
ஆ ஆமா.
ஆமா,
அந்த யாதவாகிய கண்ணன் ஐவர் ராஜாக்களை வைத்து ஓ முரசு கொடியை அறப்பான், அரவு கொடியை அது அரவு கொடியை அறப்பான், தர்மர் முரசு கொடியை நடக்க வைப்பான்.
ஆ வைத்து ஆ ஆமா. ஆ
அட பேமானி ராஸ்கல், அட அஞ்சாமல் ஐவரை கொல்லுவேன். நான் சென்று அஞ்சாமல் ஐவரை கொன்று உன் மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலத்தை நீக்குவேன்.
ஒன்று குவித்து ஆ
இப்பதானே எனக்கு என்னுடன் இருக்கும்
என்னதாமன கொடு கொடு. வெத்தலை வாங்கி, வெத்தலை வாங்கி, வெத்தலை வாங்கி, கட்டி வாங்க, கட்டி வாங்க, கட்டி வாங்க.
ஐயா
சின்னமாய் துரோணர்
ஆய் அங்க கேளுது.
அன்னயமாக மூர்ச்சனை அர்ப்பணம் செய்தான்
ஆயிரம் ரூபாய் எடுத்துன்னு வா.
பண்ணமா கைவர் சேனை ஆடி போரிட்டு அண்ணா, இந்த பதினேழாம் நாள் யுத்தத்தில்
தம்பி போயிடலாம், போயிடலாம் தம்பி.
இந்த பதினேழாம் நாள் யுத்தத்தில்
நோட தம்பி, வேதாந்த வேதா போற்றி, வேத சம்மன்னா போற்றி, தாதாவே போற்றி, படித்தறி உள்ள குருவே போற்றி, ஓதாத கல்வி எல்லாம் ஓதி வைத்த ஓலை போற்றி, எங்கள் சாரா தாம்பாலே உந்தன் தாளாடி போற்றி போற்றி.
ஆ ஆமா.
இதோ விழுப்புரம் மாவட்டம் ஒளிவந்தி கிராமத்தில் என் ஆறு நண்பராக இருக்கக்கூடிய நாடக நாடக ஆசிரியர், நாடக கலா ரசிகர், இன்னும் சிங்காரன் சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் அதோ நாடக கமலை பாராட்டி குடும்ப ரூபாய் இருநூத்தி ஒன்று அவர் குடும்பத்தை அங்காராமல் இருந்து எந்த ஒரு குறையும் வராமல் பாதுகாப்பு.
ம் ஆமா. ஆ ஆ ம் ஆ ஆ
ஜிபே ஜெயம்.
எத்தனை எத்தனை ஆயிரம் ரூபாய் தச்சுன்னு எடுத்துருவா அப்படியே.
எங்க
வச்சு கொடுக்கணும்.
எங்க போற, எங்க போற? ஜோது பாரு.
காசு எடுத்துருவா ஆயிரம் ரூபாய் வச்சு.
ஐயோ ஐயோ, போய் என்ன பாக்க நீ நாலா கூட அதுக்கு கிடக்குது.
விருப்பம் தான்
காலைல கண்ணில் வைக்கிறது தான்.
கொண்டா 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 குடுக்கத்து கொண்டா.
யார் ரெண்டு பேரு? அவன் என்ன
அண்ணா.
ஆஹா,
நாலு எடுத்துருவான்.
இன்று பதினேழாம் நாள் யுத்தத்தில் பாண்டவர் படைகளை வாரி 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 சூறையாடி, அதாவது எனக்கே ஜெயம் பெற்று தருவேன்.
யுத்தத்தில் ஆஹா புறப்படுகிறேன்.
இந்தா போ.
தாய் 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 துரியோதனா போட்டாப்ப சனியை போட்ட.
ஆ போனா
ஐயா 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 எம்மா எம்மா நீ போயம்மா, போய் உக்காருமா.
ஆ
ஒரு ரூபாய் கொடுத்தாலும் காசு தான், ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் காசு தான்.
உக்காரு உக்காரு, காசுக்கெல்லாம் யாரும் ஆசைப்பட மாட்டேன், உக்காரு.
தப்பு இல்லைப்பா. எப்படிடா கா காசு ஆசைப்பட மண்ணா காலைல காய் கூலி வாங்க மாட்டியா?
சரி கொடுங்க. சத்தியமா சத்தியமா சொல்ற, கூடல வேணாங்க.
துரியோதனா விட தாமலம் கொடுத்து விட்டாய் அல்லவா?
அண்ணா
நான் புறப்பட்டா ஆடங்க ஆண்டவன் ஆண்டவன் உதவியாலே அமர்களோ ஏகியானோ
நான் போனா
ஆண்டவன் உதவியாலே அமர்களை.
அந்த பாண்டில் புலவனால பகுணராயன் தன்னை நின்றதோர் மனத்தாலே நிலையதை கலங்க செய்து மீண்டுமே வருவேன் தம்பி மேவியே.
நைட்டு பார்த்து அவுறா கூத்து அவுறா டேய் கூத்து அவுறா கூத்து. ஆ பெலா பயம் பெலா பயம்.
ஏய் வாங்க அப்படி வாங்க
வாங்கம்மா வாங்க.
இவ்வளவோ
அம்மா பண்ணி என்ன புண்ணியம் துரியோதனா?
வாங்க அப்படி
துரியோதனா அம்மா பண்ணி என்ன புண்ணியம்?
வாங்க
எப்ப எப்ப எப்படி
வாங்க. என்ன காரணம்? என்ன காரணம்?
அந்த யாதவன் மடையன் அவனதான் அவனால தானே நமக்கு இந்த கதி ஆச்சு.
ஆச்சு
அந்த ஆண்டவன் கிருபையால நீ எனக்கு ஜெயம் பெற்று தந்தா என்ன, தராட்டி போன என்ன, அவன் உதவியால நீ எனக்கு வெற்றி தர.
என்ன அட பேமானி, அந்த பகவானா எனக்கு ஆண்டவன் இல்ல படியா இருக்கக்கூடிய பரம கடவுளா எனக்கு ஆண்டவன் இல்ல என்னை உருவாக்கி பிண்டம் பிடித்தானே பிரம்ம தேவனா எனக்கு ஆண்டவன்.
ஆ ஆ அப்புறம் யாரு என்ன? ஆ அப்புறம் யாரு?
அவங்களே ஆண்டவன் இல்லடா துரியோதனா.
ஆ
ஒரு ஊரும் ஒரு குலமும் தெரியா என்னை
ஒரு ஒரு குலமும் இல்ல என்னை
தம்பி உங்களில் குலந்தானிலே என்னை ஒருவன் ஆக்கி
உங்கள் குலத்திலே என்னை ஒருவனாக்கி
அந்த தேரூரின் செங்கமனையில் வளர்ந்த என்னை நீ செம்போல் மணிமுடி தந்தாமூராகி
ஏந்தி ரெக்கார்ட் ஆக மாட்டேற அது மாரியா? உண்மையிலேதான் நான் போ நான் போட்டே காமிக்கிறேன் பாரு.
ஒருவனாக்கி
அதை
இந்த பாரூரும் போற்ற வைத்தாய் தம்பி,
அதுல வருதியா? வைத்தாய் தம்பி.
இந்த ஒரு உயிர் உனக்கென்று நம்பினே வெம்பினே கர்ணன்.
இதுல ரெக்கார்டு வர மாட்டேது மாதிரி அவ்வளோதான்.
எந்த நாடு எந்த ஊர் என்று தெரியாத போது வந்து என்னை அண்ணா அண்ணா என்று உன் குலத்தில் ஒருவன் ஆக்கி அது இருக்கக்கூடிய ராஜசாப சபையிலே அங்கு தேசத்தை பட்டம் கொடுத்தா அல்லவா?
ஆ ஆக்கி ஆ ஆமா,
இதாண்டா எனக்கு தட ஆண்டவன்.
என்னதான் சொன்னீங்களா?
ஆஹா புறப்பட்டா
அப்படின்னா சந்தோஷம். ஆ போ.
ரதமாதில் தானே அறி ரதமாதில் தானே அறி
அதான் சோர்ந்து போதாட்டுங்க
என்ன பாட்டு மாத்திட்டாரா?
ஏண்டா அடுத்தாடி பாட்டு
மகாராஜா. நான் பேர் சொன்னேன், தண்ணி கலந்து சாப்பிடியா, ராவா சாப்பிடாத உடம்பு ஒத்துக்காதுன்னு.
ராவா குடிக்காத,
இதெல்லாம் தேவையா? பென்சில் ஏறி யாரா திரும்ப நேரம் கீழே அங்க அங்கே ஆச்சு போக வேண்டியதானே.
அது குணம் பாராட்டணும்.
ஏண்டா ஏண்டா
அது
அதே பென்சில் ஏறினா கை கால் நடுக்கும்.
கைதே ஏ கைதே, ஒரு குடிகார வகராவில இருந்து வாய் திறந்து சொன்னா பரவாயில்ல, உன் வகராவையே குடி ஆகாது.
ஓ ஆ ஆ
அப்படியேப்பட்ட போரூர் ஐநூறு வகுத்துல பிறந்து நீ என்கிட்ட குடி சொல்ற, நானா குடிக்கிறேன்?
இல்லை அங்கே போறவங்களை பார்க்கறதில்ல, அதனால உங்களுக்கு லாபம் வந்து.
இவன் சொல்றான் பாரு பாட்டு தெரியல, சூட்காச துற நாற்பத்தி மூணாவது பக்கத்துல கர்ணம் பாட்டு என்னன்னு தெரிஞ்சு போய். ஏய் அது கிடையாது, பாட்டு தெரியாது இல்ல.
ஆகுது ஆகுது.
என் தம்பி விட தாமலம் கொடுத்தான், ரதம் புதம் துராயுதம் சொல்லக்கூடிய அனைத்தும் கொடுத்தான், தேர்படை யானைப்படை குதிரைப்படை அனைத்தும் தந்தான். தம்பி போட்டா போனா போட்டா எனக்கு ஒரு குறையும் இல்லை உலகத்தில், எனக்கு ஒரு குறையும் இல்லை.
ஆ ஐயா எனக்கு ஒரு குறியும் இல்லை.
இன்ன ஓர் சேதி கேள
ஐயா எனக்கு ஒரு குறியும் இல்லை, இன்ன ஒரு செய்தி கேள.
துரியோதனா அகது நகரம் போல கிருஷ்ணன் தேர்விஜயம் சாரதியான
ஐயா தேர்வு சாரதியானா.
மனுநிதி சல்லியா பூபன் மாமனு சாரதியானான்.
ஐயா மாமனோ சாரதியானா.
கனிவுடன் ஐவர் தம்பை நான் சந்தித்து வருகின்றேன். பாம்பின் கால் பாம்பறியும் வரக்கூடிய எதிரியை எதிரியா இருக்கக்கூடிய அர்ஜுனுக்கு தேர் ஓட்டிய பகவான்
ஆ
ஆ ஆமாம்
பகவான் சூதுக்காரன். இந்த மகாபாரதத்தின் நாலு பேர் முப்பத்தி ரெண்டாயிரம் உள்ள புண்ணியவான்.
ஆமாங்க.
முதல் பகவான், ரெண்டாவது சல்லியன், மூணாவது அர்ஜுனன், நாலாவது அர்ஜுனுக்கு நாகக்கண்ணிக்கு பிறந்த நல்ல அரவான்.
பகவான், சல்லியன், அர்ஜுனன், அரவான்,
அந்த பாம்பின் கால் பாம்பறிய வேண்டும்.
செயலன்.
அந்த பகவான் தேர் சாரதியா அர்ஜுனுக்கு வரார்.
ஆ
ஆமா
எனக்கு தேர் சாரதியா அங்கு தேசாதிபதி சல்லியனை கொண்டு வந்து அமர்த்தினால்
ஆமா கொண்டு வந்து ஆ
ஆ பரவாயில்லை பரவாயில்லைண்ணா.
உனக்கு வெற்றி.
எப்பேற்பட்ட ஆளு சல்லிய மகாராஜன்.
ஆமா
அந்த பரமக்கடவுளை நேரா மூன்று முறை பார்த்தவர்.
ஆமாங்க, பார்த்த சீமா.
அவரை போய் இன்று பதினேழாம் அழுத்தத்தில் என் அண்ணாவாகிய கர்ணாபிஷேகருக்கு சேனா, அதாவது அதாவது தேர்ச்சார்ஜாக நீ வர வேண்டும் அப்படின்னு நான் கேட்டா என்னை சும்மா விடுவார் அவரு.
ம் ஆ சாரதியாக வர வேண்டும் ஏன் என்ன?
அட போடா
என்ன ஆளு அவரு?
என்ன ஆளு? முப்பத்தி ரெண்டு அழகு படுத்துறது.
தம்பிதாய், தேசம் என்பது ஐம்பத்தி ஆறு தேசம்.
ஆ
அதில் மேன்மை தங்கிய தேசம் அத்திமா நகரம்.
ஆமாங்க. ஆமா.
மீதி ஐம்பத்தி அஞ்சு தேசம் சிற்றரசர்.
ஆ ஆமா.
இவரோ பேரரசர்.
பேரரசர்.
பேரரசனா பிரதமர். அப்ப அப்ப வந்து பேரரசர், இப்ப பிரதமர்.
பேரரசர் பிரதமர்.
புரியுதா?
ஆ
இந்த ஐம்பத்தி அஞ்சு ராஜா ராஜாக்களும் உனக்கு வருடம் ஒரு முறை கொண்டு வந்து கப்பப்பழம் கட்டி உன் காலிலே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு போக வேண்டும்.
ஆ
அப்படியாப்பட்ட பேரரசன் அவன் ஒரு சிற்றரசன்.
ஆ
அது இப்போ உன்னுடைய பங்கு இருக்கிறான்.
ஆமா,
டே சல்லியா, எங்க அண்ணனுக்கு தேடி ஓட்டணும் ஓட்ட போறான், நீ போய் ரெடி பண்ணுவா.
சரி ஆகட்டும்.
ஏய் தம்பி, என் தம்பி போய் சல்லிய மாமனை கூட்டின்னு வரதுங்காட்டியும், எப்படி என் தம்பி போய் சல்லிய மாமனை கூட்டின்னு வரதுங்காட்டியும் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது.
என்னங்க ஐயா? ஆ என்ன ஆ நேரத்தில் என்ன வேலை?
ஏன்னு கேளு.
ஆ ஆ
இப்போ நம்ம எதுக்கு போறோம்? எதுக்கு போறோம்?
ஆ ஓ, நம்ம சண்டைக்கு போறோம்.
சண்டைக்கு போறோம். சண்டைக்கு போறோம்னு கெண்டைக்கு போனோம் வந்த நினைக்குதான் நிலை.
ஆ சரித்திரம் கிடையாது.
உயிரோட திரும்பி வந்துட்டா யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம்.
போற இடத்துல செத்துட்டா இந்த படுபாவி சண்டாளம் பொண்டாட்டி கட்டி பதினோரு வருடமாக பேசாத இருந்தானே, போகும்போது ஒரு வார்த்தை பொண்டாட்டி கூட்டி வந்து சொல்லியிருந்தா போய் வான்னு அவன் சொல்லியிருந்தா இவன் உயிரோட வந்திருப்பான் அப்படின்னு அவன் சொல்லி காலாப்படாது.
ஆ ம் சொல்லியிருந்தா ஆமா. ஆ சரி சரி.
அங்க சென்று பொன்னூரி மனை சென்று சைலன்ஸ், பொன்னூரி மனை சென்று பொன்னூரிக்கு தெரியாம சுந்தரத்தாதி ஆயிடுத்து வா.
ஆ ஆ ஓ விடுத்து ஆ சுபேஜி மென்னாட்டை பொன்னாடக்கூடிய மத்திய சம்பந்திய என்ன ஊர்னா அவரு? சாத்தனூர். சாத்தனூர் சேர்ந்த கிருஷ்ணவோடைய மருமக பிள்ளையா? மருமக பிள்ளை கொடுத்த சொன்ன கணக்கு ஐநூத்தி ஒன்று சுபேஜெயம்.
தம்பி, இதோ அறியாமல் இருக்கக்கூடிய சங்கீத மங்கலம்.
ஆ ம்
போன மாதம் பெண்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஓம் சக்திக்கு அபிஷேகம் செய்து பால் கூடம் சுமந்து ஓரிரவு நாடகம்.
ஆ ம் ஆ ஓம் சக்தி.
ஏய், நாடகத்துக்கு எல்லாம் வந்தாங்க.
ம்
அடிச்ச மழையானது.
ஆ
ஆட்டக்காரன் சொல்லாத மெல்லாத வந்துட்டோம்.
ஆ ஆ எங்க?
எங்க போறோம்? வெங்கத்தூர் போறோம்.
ஆ ஆ
போன் பண்றாங்க பொம்பெல்லாம். ரெண்டு வேஷம் ஆடினாலும் சரிதான், திருப்பி வந்து நீ ஆடிட்டு காசு வாங்கிட்டு தான் போகணும்.
காசு தரோம்.
நீ அப்படியே போயிட்டு இந்த பக்கம் எந்த பக்கம் வந்தாலும் சரிதான், ஐம்பது பொம்பளை வந்து உன்னை அசிங்கப்படுத்தா விட மாட்டோம் அப்படின்னு சொன்னதும் டயலாச்சுமா திருப்பிடா வண்டி என்ன.
ஓ ம் பாரம்பா. ம் ஆ ஆ
திருப்பி மணி ரெண்டு மணிக்கு திருப்பி வந்து ரெண்டரை மணிக்கு ஆரம்பிச்சு மழை உடவும் ஆடவும் உடவும் ஆடவும் ஒன்பது மணி வரைக்கும் ஆடிட்டோம்.
ஆ ஆ உடவும் ஆடவும். ம் காசு வாங்கினீங்க.
ஆட்டு ஏதோ காசுல குறையில, சாப்பாட்டுல குறையில. அது இருக்கக்கூடிய மயில் மன்றத்திலே ஒருவராக இருக்கக்கூடிய அது சங்கீத மங்கலத்தை சேர்த்த தங்கம்னு சொல்லக்கூடிய அம்மார்கள் நாடக கம்பெனி வராட்டி கம்பெனிகள் கொடுக்கப்பட்ட ரூபாய் ஐநூத்தி ஒரு சுபாஜயம்.
ஐயோ. ம் ஆ ஆ ஆமாம். சுபை. ம் ஆ
இப்படியாக மந்திரி அது சுந்தர தாயை தேடிக்கொண்டு பொன்னூரி அரண்மனைக்கு போக பொன்னூரி தப்பா.
போக. ஆ.